நீங்கள் அமர்ந்தாலே போதும். உங்களுக்கு உங்களுக்கு தேவைக்காக அமரக்கூடாது. இது அமர்றதுன்றது வழக்கமாகவே இருக்கணும். அதனால் யார் பேசணும், அண்ணன் பேசலாமா, ஜபத்தில் இருக்கீங்களா அப்படிதான் அவங்க பவ்யமாக கேட்பாங்க. நான் சொல்லுங்கள் பரவாயில்ல, இரு பேச முடியலன்னா பேச முடியல அப்புறம் பண்ணுறேன்னு. இல்லைனாலும் இது நான் என்ன சொல்கிறேன், நம்ம அமர்ந்திருத்தல்னால யாரையும் மிரட்ட முடியாது. ஏய் நான் ஜபத்தில் இருக்கிறேன் கம்முன்னு இரு, ஏய் அந்த அந்த இதெல்லாம் இருக்கக்கூடாது. அமர்ந்து இருக்கணும். அமர்ந்து இருந்தால் புத்தி தெளிவு வரும். ஆமாம், புத்தி தெளிவு வரும். இளையகுமார் மாதிரி கோச்சு இருச்சிட்டுலாம் போகிறதெல்லாம் புத்தி தெளிவு போயிடும். நெபுகாத்நேசர் மாதிரி எதையோ பிரகடனம், அதுதான் இந்த அமர்ந்திருத்தல் என்ன செய்யணும்னா பல ப்ரெஷர் இறக்கும். கொஞ்சம் நிதானம் பண்ணி பாருங்களேன் மனசை. எவனா ஒருத்தன் எதனா பண்ணிட்டு போயிருப்பான், அவன் விடக்கூடாது. அவனை உண்மையிலே வெளியில் எதுவும் பண்ண முடியலன்னா கூட மனசுக்குள்ளே சொல்லுவான், அவனை வச்சு சாத்தணும், அவனை இதை பண்ணணும் அதை பண்ணணும்னு. ஏன்னா என்னை சுயத்தை சீடிட்டு போயிட்டான் அவன். அது மனசுக்குள்ளே வேவும், ஒரு எரிமலை போயின்னு இருக்கும். அதெல்லாம் இங்கே வராது. அது இருந்தால் இங்கே உட்கார முடியாது. கெட் அவுட் சொல்கிறாங்க இல்லையா, சில பேரை நீங்களே துரத்திருப்பீங்க. அந்த மாதிரி துரத்தப்பட்டுருவோம். உட்காரதுன்றது வந்து சோம்பலுக்காக வேலை வெட்டி இல்லாமல் அப்படிலாம் இல்லை. உட்காரத்துக்கு சில பிரின்சிபல் இருக்குது. நீங்கள் நூதன உபதேசத்துக்குள்ளெல்லாம் போகக்கூடாது. பெருக்கும் பெருக்கும் பெருக்கும்னு கூடாது. உட்கார்றப்பே தேவ பயத்தோடு உட்காரணும். அது கனிகளை எல்லாரும் கண்டுபிடிச்சிடுவாங்க. சாட்சி குறையாத வாழ்க்கை வாழலாம் உட்காந்தா. புத்தி தெளிவு நிறைஞ்ச வாழ்க்கை வாழலாம். இந்த இளையகுமாரன் கெட்டு போயிட்டான், தகப்பனை விட்டே போயிட்டான், எல்லாம் பங்கை வாங்கின்னு போயிட்டான், எல்லாம் அழிஞ்சிச்சு. துன்மார்க்கனும் ஜீவனம் பண்ணான். கடைசியில் பன்றிகள் தீவனம் சாப்பிட்டுக்கிற பொழுது லூக்கா பதினைந்தாவது அதிகாரம் பதினைந்தாவது வசனம் சொல்லுகிறது, புத்தி தெளிவு உண்டாகி நேபுகாத்நேசர் புத்தி தெளிந்த போதோ ஸ்தோத்திரம் பண்ண ஆரம்பித்தார். ஏன் நம்ம புத்தி தெளிவு இருக்குனாக்க ஸ்தோத்திரம் பண்ணணும்னு அர்த்தம். பிரிய மாட்டோம், தலைமை தோத்து விட்டு பிரிய மாட்டோம், பிதாவை விட்டு பிரிய மாட்டோம், குமாரனை விட்டு பிரிய மாட்டோம், பரிசுத்தா விட்டு பிரிய மாட்டோம், தேவ சமூகத்தை விட்டு பிரிய மாட்டோம், உரைக்கப்பட்ட சத்தியத்துக்கு விரோதமாக போக மாட்டோம், கற்றுக்கொண்ட சத்தியத்தில் நிலைத்திருப்போம், நூதன சீசர்களை தேடி போக மாட்டோம், எங்கே அங்கெல்லாம் அலைய மாட்டோம், உட்காந்துருப்போம். புத்தி தெளிவுக்கான ரகசியம் அது. புத்தி தெளிவு வந்துடும். இந்த டிப்ரெஷனு, ஆப்ரேஷன், சப்ரேஷனு, சைக்காலஜிக்கல் டிஸ்ட்ரெஸ் அதெல்லாம் விசுவாசிகளுக்குள்ளே கடிந்து கொள்ளப்பட வேண்டிய நோய்கள். அதெல்லாம் மன ரீதியான நோய் இருக்கா, உங்கள் மனம் திரும்புதல்ல எல்லாம் சரியாயிடும். பழசெல்லாம் யோசிச்செல்லாம் உட்காந்துருக்கானே அது வேற உட்காந்துருத்தல். இது வந்து தெளிவாக உட்காந்துருக்கணும். ஆமாம், என்ன?